டி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் அனைத்து பிரிவுகளின் இணை அமைப்பாளர் திரு NACHIAPPAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கீங்க கார்த்தி?
ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
அரசியல் இப்பயே ஆரம்பிச்சிட்டீங்க போலயே. தேர்தலுக்கான பிரச்சாரங்கள், மோடி அவர்கள் வந்து விவசாய கூட்டத்துக்கு நேர்ல வந்திருக்கார் கோயம்புத்தூர். இதுல என்ன முக்கியமா பார்க்கப்படுது அப்படின்னா, இங்க இந்த சார் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அப்புறம் மெட்ரோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. இது ரெண்டும் பேச இப்படி ஒரு பெரிய அரசியல் ரீதியான பிரச்சனை போயிட்டு இருக்கப்ப அசால்ட்டா வந்து பிரதமர் அவர்கள் போயிருக்காரு. உங்க கூட்டணி கட்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு, எங்களோட இதை ஆரம்பிச்சிட்டோம், அரசியல் பயணத்தை அரசியலோட இதை ஆரம்பிச்சிட்டோம், அதுக்கு முன்னோடு தான் பிரதமர் அவர்கள் இங்க வந்து சென்றிருக்கார் அப்படின்னு உங்க கூட்டணி கட்சி தலைவரே சொல்றாரு. ஆரம்பிச்சாச்சா?
இன்னும் எவ்வளவு நாளுங்க இருக்கு எலெக்ஷனுக்கு? சொல்லுங்க. இன்னும் இருக்க போறது ரெண்டு, மூணு மாசம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு. ஸோ அப்ப அனைத்து கட்சிகளும் எலெக்ஷன் வேலைய ஆரம்பிச்சுட்டாங்க. எங்கள பொறுத்தவரையும் வந்து நீங்க என்னதான் வந்து தமிழகத்துல திராவிட பூமி, திராவிட மண்ணு, என்ன மண்ணுன்னு சொன்னாலும், மோடிஜி அவர்களுக்கான பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுக்கான வரவேற்பு வந்து நாளுக்கு நாள் கூடிக்கிட்டு தான் போகுது. நேத்து பார்த்தீங்கல்ல, என்ன மக்கள் எழுச்சி வரவேற்கிறதுக்கு என்டையர் ரோடு ஃபுல்லா கோயம்புத்தூர்ல மக்கள் இருந்தாங்க. அதே மாரி அந்த எக்ஸிபிஷன்ல பாருங்க. நீங்க அதாவது மத்த இவங்க இந்த பேசுற திமுகலாம் அந்த வீடியோவ பார்க்கணும் மொத. அங்க உட்கார்ந்திருக்கிறதெல்லாம் யார் யார் இருக்காங்க? இவங்க கூட்டத்துக்கு எல்லாம் விவசாயிகள் மாரி மேக்கப் பண்ணி கூட்டு வந்து உட்கார வைப்பாங்க. அங்க இருக்க கூட்டத்த பார்க்க சொல்லுங்க அவங்கள. வந்திருந்தவங்கலாம் யார் வந்திருந்தாங்க? உண்மையான விவசாயிகள் வந்திருந்தாங்களா? இல்ல இவங்கள மாரி அ செட் ப்ராப்பர்ட்டி மாரி ஆள கூட்டியாந்து உட்கார வச்சிருந்தோமா? அது மாரி இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அ அ இப்ப ஸ்டார்ட் பண்ணாம அப்புறம் எப்ப ஸ்டார்ட் பண்ணுவீங்க? எலக்ஷன் வொர்க் எப்ப ஸ்டார்ட் பண்ணுவீங்க நீங்க? சோ நம்ம ஃபுல் ஃபிளெட்ஜ்டா ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாங்க வந்து இப்ப பார்த்தீங்கன்னா, அங்கங்க எங்களுடைய தலைவரோட பயணம் வேற கன்டினியூஸா எல்லா ஊருக்கும் அவங்க போக ஆரம்பிச்சுட்டாங்க. இதுவரையும் நாங்க ஐம்பது, ஐம்பத்தஞ்சு கான்ஸ்டிடியூயன்சி கவர் பண்ணியாச்சு. ஸோ நல்லா விறுவிறுப்பா வேலை போயிட்டு இருக்கு. பாஜகவை பொறுத்தவரையும் கூட்டணி கட்சிகளோட இணக்கமா இணைஞ்சு தான் வேலை
இது உங்களுக்கு கூடுதலா உற்சாகத்தை தருதா? பீகார் தேர்தல் வெற்றி வந்து இன்னும் உங்களுக்கு கூடுதலா இங்க தமிழகத்துல உற்சாகத்தை தருதா?
கண்டிப்பா.
அதோட இம்பாக்ட் இங்க தமிழகத்துல இருக்குன்னு பாக்குறீங்களா?
அ அதாவது எங்களுக்கு எந்த அளவுக்கு உற்சாகத்த பீகார் எலக்ஷன் ரிசல்ட் குடுக்குதோ, அந்த அளவுக்கு கூடுதலான பயத்த வந்து இண்டி கூட்டணி குடுத்திருக்கு. அதாவது இந்த திமுக எல்லாருமே இப்ப பயந்து போய் தான் இருக்காங்க. என்ன நடக்கும்னு தெரியல. நம்ம எந்த எத நேரேட்டிவா எடுத்து, எதை எதிர்த்து நம்ம இங்க போலி பிரச்சாரம் செஞ்சாலும் எதுவுமே எடுபடாது போல இருக்கே! அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டாங்க.
எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்ன்னு சொன்னாங்க. எஸ்ஐஆர்னால தான் வந்து அப்படியே வாக்காளர் உரிமை பட ப- பறிக்கப்படுது, வாக்குகள் திருடப்படுது, அது இதுன்னு சொன்னாங்க. இப்ப பீகார்ல என்ன ஆச்சு? எல்லாம் கரெக்டா ஆச்சுல்ல, சரி பண்ணப்பட்டுச்சு, போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள், இறந்தவர்கள். அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல தமிழகத்துல எஸ்ஐஆர் நடந்தது. இப்போ அதோட கரெக்ஷன்ஸ் இப்ப பண்ணாதானேங்க. இவ்வளவு நாள் வரையும் எங்க நீக்கியிருக்காங்க நீங்க சொல்லுங்க. ஒரு சாதாரண சம்மரி ரிவிஷன் இதுவரையும் வருஷம் வருஷம் எலெக்ஷனுக்கு முன்னால் நடக்கும். அதுல என்ன ஆட் பண்றவன் தான் போய் எனக்கு பதினெட்டு வயசாச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஃபார்மை கொண்டு போய் கொடுப்பாங்க, ஆட் பண்ணுவாங்க. யாராவது ஒருத்தர் அவங்க வீட்டுல இருக்க ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களோட டெத் சர்டிபிகேட்டை கொண்டு இந்த ஓட்டை நீக்குங்கன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்ல நீங்க அதை நீக்கி தான் பார்த்திருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி மூணுல இறந்தவர்கள் பேரு கூட இன்னைக்கு அந்த பட்டியல்ல இருக்கு. இப்ப அதே இஷ்யூ தானே எல்லா இடத்துலயும் போகுது. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா பீகார் எலெக்ஷன் முடிஞ்சோடனே அறுபது லட்சம் வாக்காளர்களை கரெக்ட் பண்ணாங்க, ரிமூவ் பண்ணாங்க. அதுல பாருங்க, வெறும் இருபது இருபது லட்சத்துக்கு பக்கமா வந்து இறந்தவர்கள், அப்புறம் போலி வாக்காளர்கள் டபுள் என்ட்ரி, அப்புறம் இடம் டிரான்ஸ்பர் ஆனவங்க ஒரு முப்பது லட்சம். இதெல்லாம் கூட நீங்க ஒத்துக்கலாம். இதுக்கு மேல வந்து ஒரு லட்சம் வாக்காளர்கள் யாருன்னே வந்து அடையாளம் காண முடியாத அளவுக்கு இருந்தாங்க. எல்லாருமே வந்து இந்திய பிரஜைகளே கிடையாது, எல்லாம் பங்களாதேஷிஸ்ன்னு சொல்லி அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்கல்ல. அப்போ நீங்க அதை பத்தி யாருமே பேசலையே, அந்த ஒரு லட்சம் வாக்காளர்களை பேசலையே. நீ முப்பது லட்சத்தை எடுத்துட்டா நாற்பது லட்சத்தை எடுத்துட்டேன்னு சொன்ன. இங்கே தமிழகத்துல குன்னூர் பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒரே டோர் நம்பர்ல அறுபத்தெட்டு ஓட்டு இருக்கு. எப்படி அது இருக்கும் ஒரே பேர்ல? சோ நீங்க கிளீன் பண்ணவே இல்லையேங்க. இவ்வளவு நாளா எங்கேயும் எங்க ஓட்டர் லிஸ்ட்டை கிளீன் பண்ணீங்க? ஆயிரத்தி இருநூறு பேர் ஒரு பூத்துல இருக்க ஓட்டர்ஸ்ல ஓட்டு போடுறவன் அறுநூறு பேர் தான் வர்றான். இப்ப எஸ்ஐஆர் முடிஞ்சோன்னு பாருங்க, எண்ணூத்தி ஐம்பது தொள்ளாயிரம் ஓட்டுக்கு மேல அந்த இடத்துல இருக்கவே இருக்காது. அப்போ ஓட்டு சதவீதம், ஓட்டு போட்டவங்களோட சதவீதம் ஜாஸ்தியா இருக்கும். முன்னால நீங்க போலி வாக்காளர்களை சேர்த்து வச்சிருந்தீங்க. இன்னொன்னு சொல்றேன், தமிழகத்துல இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்ச அத்தனை தொகுதியிலையும் ஐநூறு ஓட்டு, ஆயிரம் ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு, மூவாயிரம் ஓட்டு, எங்கேயுமே ஐயாயிரம் ஓட்டுக்கு மேல பெருசா வாங்கல. எழுபது பர்சன்டேஜ் ஆஃப் the MLAs வந்து ஐயாயிரம் ஓட்டு கீழே தான் வாங்கியிருக்காங்க. ஒவ்வொரு கான்ஸ்டிடியூன்சிலையும் நீங்க போலி வாக்குகள் இந்த எஸ்ஐஆர்ல கிளீன் பண்ணையில ஒரு பத்தாயிரம் ஓட்டு, பதினஞ்சாயிரம் ஓட்டு இறந்தவன் போனவன் வந்தவன், இவங்க டம்மியா கிரியேட் பண்ண போலி வாக்காளர்கள் எல்லாத்தையும் வெளியில தூக்கி போட்டீங்கன்னா இவங்க இவங்களுக்கு தோல்வி பயம் இருக்குமா இருக்காதா சொல்லுங்க? அப்புறம் என்ன பண்ண முடியும்? அதுக்காக வந்து எஸ்ஐஆர் தப்பு, எஸ்ஐஆர் தப்புன்னு தப்பு.
இல்ல, ஆனா இன்னொரு பக்கம் என்ன சொல்லப்படுதுன்னா, நம்ம கேரளால இப்ப நீங்க சொல்ற மாதிரி கேரளால, தமிழகம், வெஸ்ட் பெங்கால நடக்குது. ஆஹ் கேரளால ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. என்னன்னா, இதே பிஎல்ஓ சார்னால பிஎல்ஓ ஆபீசர் ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாரு. அதுக்கான காரணம் வந்து இந்த வேலை பழுதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அங்க ஒரு போராட்டம் வெடிச்சிருக்கு.
ஏங்க இவங்க வந்து என்னன்னா, அ அதாவது காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த மாரி.
எங்க என்ன நடந்தாலும் அதை கொண்டாந்து எஸ்ஐஆரோட லிங்க் பண்ணுவாங்க. ஏன் இங்கேயுமே வந்து பென்ஷன் கொடுக்கலன்னு சொல்லி எல்லா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்க எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. உடனே அவங்க எஸ்ஐஆரோட வேலை பளுவால ஸ்ட்ரைக் பண்றாங்கன்னு இவங்கள இவங்க இவங்களோட ஆட்சியின் குறைபாடுகளை அவங்க வெளியில சொல்லி ஸ்ட்ரைக் பண்றாங்க. எங்க ஆட்சி சிறப்பா நடக்குதுன்னு சொல்றவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க? இவன் அவங்க இப்ப அவங்களோட நேரட்டிவே என்ன, எஸ்ஐஆர் தப்பு, எஸ்ஐஆர் தப்புன்னு. அப்படி பார்த்தா ஏங்க எல்லா பூத் லெவல்லையும் இப்ப இவங்க வேலை பார்க்கணும்? நம்ம ஒண்ணும் சொல்லி இப்ப கேரளால நடந்தது கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து காங்கிரஸ் வந்து அந்த பிஎல்ஏ டூ அந்த அரசியல் கட்சிகளோட முகவர்களை வரக்கூடாதுன்னு சொல்லி தடுத்ததுல வந்த பிரச்சனையில தான் அந்த ஆபீசரு என்ன பிரச்சனைன்னு தெரியல அவங்களுக்குள்ள. இதுல வேலை பளு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவர்களுக்குள்ள உள்ள ஒண்ணு கம்யூனிஸ்ட் முகவருக்கும் ஒரு காங்கிரஸ் முகவருக்கும் இருந்த பிரச்சனை இது. இதே போல தமிழகத்திலையும் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் வந்து இன்னைக்கு திமுக வந்து அவர்கள் முகவர்களை போட்டாங்க. அவங்க எல்லா ஆபீசர்களோடையும் வீடு வீடா போறாங்க, எட்டு பேர் போறாங்க, பத்து பேர் போறாங்க. அதை வேற எந்த கட்சியும் ஒண்ணும் சொல்லலையே, தடுக்கலையே. இத இப்ப நமக்கு பயம் இருந்தா நம்ம சொல்லியிருக்கணும், இப்ப கூட்டணி கட்சிகள் சொல்லியிருக்கணும், ஏங்க நீங்க போறீங்க அதெல்லாம் போக கூடாதுன்னு. யாரும் ஒண்ணும் சொல்லலையே. நம்மளுடைய நோக்கம் சரிங்க, வாக்காளர் பட்டியலை சரிப்படுத்தணும், நீங்க திருத்தி அமைக்கணும். திருத்தி அமைக்கணும் இந்த சென்ஸ் இறந்தவர்களை நீக்கணும், புது வாக்காளர்களை சேர்க்கணும், அட்ரஸ் மாறினவனை எடுக்கணும், போலி வாக்காளர்களை ரிமூவ் பண்ணணும். இதுதானே இதுல நடக்குது. சரி, ஓகே, எல்லாரையும் திருடிட்டான் திருடிட்டான் வாக்கெல்லாம் எல்லாம் எடுத்துருவாங்க. அதாவது இவங்க ட்ரை பண்றாங்க ஒவ்வொரு கம்யூனிட்டியா ஃபர்ஸ்ட் வேலை செய்யறவனை தடுத்து பார்ப்போம், இல்ல சிறுபான்மையினர்களை தூண்டி விட்டு பார்ப்போம், உங்களுடைய ஓட்டு போயிடும் உங்களோட ஓட்டு போயிரும்னு. இன்னைக்கு பாருங்க, இது இது திருத்தம்னு ஆரம்பிச்சோன்னே முத வந்தது வந்து அனைத்து சிறுபான்மையினரும் எங்களுடைய ஓட்டு இருக்கா இல்லையா என்ன ஏதுன்னு பார்த்து அவங்க எல்லாம் சரி பண்ணிக்கிறாங்க. இவங்க இவங்க பண்ண பயத்துல அவங்க வந்து எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், காங்கிரஸ் இந்திய கூட்டணி தானே, இவங்களோட தானே இருக்கு. தமிழகத்துல காங்கிரஸ் என்னங்க சொல்லுது? காங்கிரஸ் என்ன சொல்றாங்க? திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து எஸ்ஐஆர் தவறு ஆகும்னு இங்க பிரச்சாரம் பண்றாங்க. ஆனா இதே பாருங்க உல்டாவா கேரளால எஸ்ஐஆர் தேவை, கம்யூனிஸ்ட் பண்றது தவறு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவங்களோட நிலைப்பாடை பாருங்க, ஊருக்கு ஊரு ஒரு ஒரு மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு வந்து போறதுக்கு இடம் இல்லைங்க. காங்கிரஸுக்கு எவனோட சேரணும்னு வழியும் இல்லை, எங்கேயும் போறதுக்கு இடம் இல்லை. ரெண்டாவது, எந்த கட்சிகளுக்குமே வந்து எந்த காரணத்தை குறை சொல்லி இந்த பாஜக அதோட கூட்டணி என்டிஏ கூட்டணி எப்படி டேமேஜ் பண்ணலான்னு தெரியல. அதனால வந்து அவங்களுக்கு இப்ப கிடைச்சிருக்க நேரட்டிவ் வந்து எஸ்ஐஆர்னு அதை வச்சு கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான். ஏன்னா மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு வரையும் யார் வாங்காம இருக்கா சொல்லுங்க? எல்லாரும் எங்க ஃபார்ம் ஃபார்ம்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு, ஒரு அவேர்னஸ் இருக்கு, எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க பிஎல்ஓ யாரு என்னன்னு. இப்ப எல்லாமே ஆப்ல இருக்கு, எல்லாம் வெரி டிரான்ஸ்பரண்ட்.
இல்ல ஆனா என்ன சொல்லப்படுது, இந்த சார்னாலதான் நீங்க பீகார்ல வெற்றி பெற்றீங்க அப்படிங்கிறாங்க.
அ கண்டிப்பா நான் ஆமான்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா இவங்களோட போலி வாக்காளர்கள் ரிமூவ் பண்ணியாச்சுல்ல. இவங்க ஜெயிச்சதே போலி வாக்காளர்கள வச்சு தானே. இப்ப அது இல்லாம போயிடுச்சுல்ல. அதுதானே இவங்களுக்கு பயம். நாங்க வந்து வேற யாரையும் நீக்கணும்னு யாராவது வந்து ஸ்ட்ரைக் பண்ணாங்களா சொல்லுங்க பீகார்ல? என்னோட வாக்கு காணோம். அதனால வந்து பண்ணாங்கன்னு. கிடையாதே. இன்னும் அந்த மாரி எந்த ஒரு சம்பவமும் எங்கேயுமே நடக்கலையே. அப்புறம் எப்படி வந்து நீங்க சொல்லுவீங்க? பீகார்ல ஜெயிச்சதே இதனாலன்னு. அதாவது எல்லாம் இப்ப சரியா இருக்கு அவ்வளவுதான். அது சரியா இருந்தா தான் இவங்களுக்கு பிடிக்காதுல்ல. எதுவும் எங்கேயும் சரியா இருக்கக்கூடாது. சரியா இருந்தா இவங்களால அரசியல் பண்ண முடியாது. இவங்க வந்து தவறுகளுக்கு மத்தியில தவறுகள் அதிகம் செய்து கொண்டே அரசியல் பண்ணி பழக்கப்பட்டவங்க.
பீகார் தேர்தல் முடிவுகள்னால தமிழகத்துல ஏதாவது கூட்டணி மாற்றம் வருமா? உங்க இதுல யாராவது ஆட் பிளஸ் ஒன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்ல புள்ளி வைத்த கூட்டணியில மைனஸ் ஒன் ஆறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
இல்ல கண்டிப்பா இருக்குங்க. இன்னும் எதுவுமே ஒண்ணும் யாரும்லாம் பெருசா நம்ம இதுதான் கூட்டணி என்ன ஏதுன்னு. அத அவங்க தூக்கி பிடிக்கணும், அவங்களோட கூட்டணிய அப்படியே இன்டாக்ட்டா வச்சுக்கணும்னு சொல்லி, அவர் எங்களோட இருக்காங்க, எங்களோட இருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னும் எவ்வளவு பேர் அங்கேருந்து வெளியில வருவாங்கன்னு நமக்கு தெரியாது. அதே மாரி நம்மளோட கூட்டணியில இன்னும் நெறைய பேர் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. எ அ அதாவது இப்ப யாராவது டிசைட் பண்ணியிருக்காங்களா சொல்லுங்க? நம் நம்மளும் அதிமுகவும் ஒண்ணா இருக்க போறோம்னு சொல்லியிருக்கோம். அங்க பழைய கூட்டணி தொடருதுன்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாம வெளியில இருக்க சில கட்சிகளும் இனிமே தானே தெரியும். இன்னும் இருக்கு ரெண்டு மாசம் இருக்கு. கிராஜுவலா எல்லாம் இப்ப அந்த ரிசல்ட் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுங்கிறது மட்டும் உறுதிங்க.
பிரதமர் அவர்கள் வர்றப்ப எப்படி ஸ்டார் பிரச்சனை அணைச்சோ அன்னைக்கு ஒரு திடீர்னு ஒரு பிரச்சனை உருவானது என்னன்னா மெட்ரோ. மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் அந்த மெட்ரோ இதை வந்து மத்திய அரசாங்கம் நிராகரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்களே வந்து தனது எக்ஸ் தளத்துல வந்து போட்டிருந்தாரு.
ம்.
என்ன பிரச்சனை? ஆனா உங்க தரப்புல இருந்து அப்படிலாம் இல்ல, விளக்கம் தான் கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்க பாஜக தரப்புல இருந்து சொல்லப்படுது. எது உண்மை?
அதாவது முதல்வர் எக்ஸ் தளத்துல போடல. எக்ஸ் தளத்துல ஒரு பொய் சொன்னாரு. அவ்வளவுதான். அவர் வந்து முதல்வர் சொன்னது அப்பட்டமான பொய். அவர் என்ன நினைச்சாரு? வர்ற டயத்துல வந்து இல்லைன்னு சொல்லிட்டா மக்கள்லாம் கொதிச்சு எழுந்துருவாங்க. இது ஒரு பேசு பொருளாகும். எல்லாரும் அவர்ட்ட மெட்ரோ நமக்கு இங்க குடுக்கல இவரு அப்படின்னு நினைப்பாங்கன்னு. அதெல்லாம் இல்ல. ரொம்ப கிளியரா தான் இருக்கு. அவங்க வந்து கேட்கிற டீட்டெயிலே இவங்க என்ன சரியா அனுப்பல. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் சரியா அனுப்பல டீட்டெயில் வந்து. ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஒண்ணும் நிராகரிக்கப்படலாம் இல்ல. அவர் நிராகரிக்கப்பட்டதுன்னு சொன்ன வார்த்தையே தவறு அங்க. விளக்கம் கேட்கப்பட்டது. அப்படிதான் அவர் சொல்லியிருந்திருக்கணும் அந்த இடத்துல. அப்ப அவரு ஒரு சிஎம் ஒரு இந்த மாதிரி ஒரு பொய்ய சொல்லலாமா? சொல்லுங்க. என்ன கேட்டாங்க? அ நீங்க சென்னையில இந்த இந்த பாப்புலேஷன் இருக்க இடத்திலேயே வந்து ஆவரேஜா நாலு லட்சம் பேர் தான் பயணம் பண்றாங்கன்னு இருக்கு. ஆனா கோயம்புத்தூர்ல வரப்போற மெட்ரோல ஆறு லட்சம் பேர் பண்ணுவாங்கன்னா, அப்ப அது எப்படி அதுக்கு அதுக்கு ஒரு லாஜிக் சொல்லணும்ல நீங்க. நீங்க ஒரு எஸ்டிமேட் பண்றீங்கன்னா எப்படி அதுன்னு நீங்க சொல்லணும்ல. இது வந்து அப்புறம் நேத்து இன்னொரு ஒரு கார்ட்டூன் வேற போடுறாங்க. என்னன்னா, பாஜக ஆளும் ஆர் என்டிஏ ஆளும் அ மாநிலங்களுக்கு மெட்ரோ உண்டு.
ஆக்ராக்கெல்லாம் தரீங்க, ஆக்ராக்கெல்லாம் கொடுக்கப்படுது, ஆனா இங்க தமிழகத்துக்கு கொடுக்கப்படலைங்கிறாங்க.
ம். இ- இதே ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆக்ராவுக்கு நிராகரிக்கப்பட்டது. இந்த இருபது லட்சம் பாப்புலேஷன் இருக்கணும் டயர் டூ சிட்டின்னா, அது இல்லைன்னு சொல்லி நிராகரிச்சாங்க. அது அவங்க சரியான அதுக்கு சப்ஸ்டான்ஷியேட் பண்ற மாதிரி அதுக்கான விவரங்களை அவங்க கொடுத்தாங்க. நீங்க எது கேட்டாலும் கொடுக்க மாட்டீங்க. இ- அதாவது இந்த திமுக அரசுக்கு என்னன்னா, அவங்க நிராகரிக்கணும், நிராகரிச்சா அதை வச்சு நம்ம அரசியல் பண்ணலாம். அது மாதிரி வேணும்னே இவங்க கொடுக்காம கூட இருந்திருப்பாங்க. அதாவது ஆக்சுவலா இந்த டீட்டெயிலாம் நம்மள்ட்ட இருக்கும். Metro is independent body, அவங்க இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆனா அதுல அரசியல் தலையில வேணும்னே நீ கொடுக்காத, கொடுக்கலன்னா அவனுக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னு சொல்ற ஆன்சர் தாங்க இன்னைக்கு வேணும். மக்களை கொந்தளிக்க வைக்கணுங்க, மக்களை பதட்டத்துல கொண்டு போகணும். ம், நம்ம ஊருக்கு எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது, இந்த திராவிட கட்சிகள் வந்தா மட்டும்தான் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நேரட்டிவ் செட் பண்ணணும்னு நினைச்சிருப்பாங்க. இப்ப பாருங்களேன், காசி தமிழ் சங்கமம் வருது, அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. இப்ப நம்ம காசி தமிழ் சங்கமம் போகுது, இது அடுத்து நாலாவது வருஷமா போகுது. இப்ப அவங்களும் உடனே நாங்களும் காசிக்கு ஆளை கூட்டு போறோம், இதை கூட்டு போறோம். ஒண்ணு நிராகரிச்சு அதுல இருந்து மக்களை பதட்டத்துல நமக்கு கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லி ஒரு அரசியல் பண்ணுவாங்க. இல்ல ரொம்ப நல்ல திட்டம் இது, நம்ம எது சொன்னாலும் வேலைக்கு ஆகுதுன்னா அவங்களும் அதே மாதிரி ஒண்ணு பண்ணிடுவாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் காசி தமிழ் சங்கம் தான். அதே மாதிரி அவங்களும் ஒண்ண போட்டு மக்களுக்கு புரியாது, இது யாரு கொடுத்தான்னு தெரியாது நாளைக்கு. அதுதான் அவங்களோட இது. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு தெளிவான யாரு இவங்களுக்கெல்லாம் சொல்லி தராங்க என்னன்னு தெரியல. இந்த விஜயும் அவரும் அவரு அவர் என்ன பேசுறதுன்னே தெரியாம இந்த விஷயத்துல எஸ்ஐஆர் பத்தி எல்லாம் பேசினாரு முன்னால. ஸோ இவங்க யா எல்லாருமே வந்து அவங்களா அது கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், பண்ணி அதை புரிஞ்சு நம்ம என்ன பேசணும், அதுல என்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கு எதுக்கு அதுக்கு எதிர்ப்புன்னா என்ன, அதுக்கு ஆதரவுனா என்ன, அதெல்லாம் கிடையாது. ஒரு கன்சல்டன்ட்டை வச்சுக்கிறாங்க, அவன் ஏதோ நாலு பேப்பர்ல எழுதி கொடுப்பாங்க, அதை எடுத்து கடகடன்னு படிச்சுட்டு நீங்க அதுக்கு மேல எக்ஸ்ட்ராலாம் கேட்க முடியாது. அதனாலதான் அவங்களே வீடியோ போட்டுருவாங்க வீரப்பன் மாதிரி.
காணொல இறுதியான கேள்வியா, எங்க வேணா ஜெயிக்கலாம், தொடர்ச்சியா வந்து திமுக தரப்புலன்னு சொல்றது, நீங்க எங்க வேணா ஜெயிக்கலாம், ஆனா தமிழகத்துல முடியாதுங்கிறாங்க.
ம். ம்.
எப்படி இருக்க போது வருகிற தமிழக தேர்தல் பாஜகவுக்கு?
ஏ அதாவது திமுகவுக்கு அதிருப்திங்கிறது வந்து அபரிவிதமான அதிருப்திங்க மக்கள் மத்தியில. எந்த ஸ்கீமும் வந்து சும்மா விழா நடத்துறாங்களே ஒழிய, போட்டோ ஷூட் பண்றாங்களே ஒழிய, அது கரெக்டா மக்களுக்கெல்லாம் போல. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நம்ம எப்படி இருந்தாலும் பணம் கொடுத்து ஓட்டை விலைக்கு வாங்கிடலாம், மக்களை பணம் இருந்தா போதும் நம்ம பக்கம் சாய்ச்சிடலாம்னு. அது முடியாதுங்க, அது பண்ணவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து மக்களுக்கும் விவரம் இருக்கு, நீங்க பண்ண ஸ்கீமு என்னென்ன தப்பு எல்லாமே தெரியுது இல்ல. நீங்க என்னங்க பெட்ரோல் விலையை குறைப்பேன்னு சொன்னீங்க, எங்க குறைச்சிங்க? ஜிஎஸ்டி கிடையாது, முப்பது ரூபாய்க்கு மேல இங்க தமிழகத்துல டாக்ஸ் அது.
இருபத்தி ஆறு ரூபாயோ என்னமோ இருபத்தாறு சுமார் அதுக்கு. ஸோ அது போச்சா? பால் விலையை கச பயங்கரமா ஏத்திட்டீங்க. அப்புறம் விவசாயிகள் மத்தியில பார்த்தீங்கன்னா, அத்தனை கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லும் வீணா போய், அதுக்கான ஒரு சரியான நீங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கிரியேட் பண்றது இல்லங்க. இவங்களுக்கான ஒரு போறதுக்கு ரோடு ஃபுல்லா போலீஸ நிக்க வைக்கிறது, சம்பந்தமே இல்லாம கூட்டங்கள் நடத்தி, அரசு பணத்த விரயம் பண்றது. இப்ப பாருங்க ஊர் ஃபுல்லா விளம்பரம். இந்த இப்ப எலக்ஷன் வந்துருச்சுல்ல, டிஐபிஆர் மொத்த பணத்தையும் அ எடுத்து எல் எந்த டிபார்ட்மெண்ட்ல எங்க பணம் இருந்தாலும் மொத்தத்த எடுக்க வேண்டியது. எடுத்து ஒரு ஃபேன்சியா ஒரு பேர் வைக்க வேண்டியது. மு உங்கள் வீட்டுக்கு வருகிறார் முதல்வர்ங்கிறது, அங்க போறாருங்கிறது, இங்க போறாருங்கிறது வெறும் வெத்து விளம்பரங்கள். மாத்தி மாத்தி போட்டு இதுக்கு ரெண்டு பேர கூட்டு வருவாங்க. அது இன்னும் பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த அதுல வந்த மாடல் எல்லாமே நம்ம கட்சி விளம்பரத்திலேயே நடிக்க ஆரம்பிக்கிறது தான் உங்களுக்கு தெரியும் அது பொய்ன்னு. இன்னைக்கு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அதெல்லாம் உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு, இவங்களே பொதுமக்கள்னு ஒரு நாலு மாடல கூட்டு வந்து நடிக்க வைப்பாங்க. நாளைக்கு நம்மளும் படம் எடுப்போம்ல. அப்ப எல்லாரும் நம்ம இத நடிச்சோம்னா, ஐயோ! இது அதுல இருந்தாங்க, இதுல வந்தாங்கன்னு இது போன தடவை நடந்தது. ஆக மொத்தம் இவங்க வந்து எதுவுமே உண்மைய பேசல, உண்மைய சொல்லல. அங்க அவங்க பண்றது எல்லாமே வெத்து விளம்பரங்கள் தான். இப்ப டெய்லி ஸ்டாலின் ஊர் ஊரா போய் ஒரு முதல்வர் வாக்கிங் போறாரு. அவர் போனது பத்தாதுன்னு இப்ப உதயநிதி அவர் அவர் ஒரு தனியா இப்ப பார்த்தீங்கன்னா, காரைக்குடியில அன்னைக்கு போயிட்டு டீ கடையில டீ குடிக்கிறேன், அத குடிக்கிறேன், இத குடிக்கிறேன்னு. இத நீங்க மக்கள என்னைக்கு பார்த்திருக்கணும்? உங்க ஆட்சி முடியலையா போய் மக்கள பார்ப்பீங்க? ஆட்சிக்கு வந்த அன்னைக்கு போய் மக்கள பார்த்து அவங்க குறைகள கேட்டு அவங்களுக்கு நிவர்த்தி பண்றதுக்கு ஏதாவது வேலைய பார்க்கணும். அத விட்டுட்டு உங்க ஆட்சி இன்னைக்கு முடிய போது, இனிமே நீங்க வாழ்க்கையில வரவே முடியாதுங்கிற சந்தர்ப்பத்திலயா போய் மக்கள சந்திப்பீங்க? என்னங்க இது கொடும? அ அதாவது இப்ப இனிமே வந்து அவங்க மக்களோட கனெக்ட்ல இருக்காங்களாம். அதெல்லாம் மக்கள் நம்பி இவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களாம். ரோட பாருங்க மெட்ராஸ்ல. பாதி பேர் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கான் முதுகு வலியில. பைக்ல போறான் அவ்வளோ பேரும் பாதிக்கப்பட்டவர்களா தான் இருக்காங்க சென்னையில. எந்த ஒரு ரோடாவது ஒழுங்கா இருக்கா? கேட்டா மெட்ரோனால, மெட்ரோனால, மெட்ரோனாலன்றாங்க. மெட்ரோனால தான் இவங்க எல்லாமே பாருங்களேன், அ இவ்வளவு பேசுறாரே மெட்ரோல அது போயி அ எங்களுக்கு நிராகரிக்கப்பட்டதுன்னு. இந்த மெட்ரோ இஷ்யூலயே இவர் மேல எங்க முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் சொன்னாங்க, இருநூறு கோடி ரூபாய்க்கு ஏதோ ஒரு கம்பெனில இது வாங்குனதுக்கு ஊழல் அது இதுன்னு. இவங்களுக்கு ப்ராப்ளமே மெட்ரோனால தான் வரப்போகுது பாருங்களேன். எல்லா பக்கமும் மெட்ரோ. இது கரெக்ட்டான டயத்துல என்னன்னா, எதுவுமே பண்றது இல்ல. திடீர்னு இன்னைக்கு இந்த ரோடு போட்ட மாரி இருக்கும். நாளைக்கு அத குழி நோண்டுற மாரி இருக்கும். எல்லாத்துக்கும் பில்ல மட்டும் போட்டு எடுத்துக்குவாங்க. எல்லா கான்ட்ராக்டரும் இவங்க தானே, அப்புறம் என்ன பண்ணுவாங்க? அவ்வளவுதான், எல்லாம் ஊழல்.